ஜூலை எட்டு ஆனி இருபத்தி ஐந்து. குழந்தை. அண்ணலே, நான் யாண்டும் உன் குழந்தை என்பதை கருத்தில் வைத்துக் கொள்வேனாக. குழந்தையினிடத்து அகங்காரம் இல்லை. விஸ்வமனத்தில் குழந்தை திளைத்திருக்கிறது. ஆகையால் அனைவர்க்கும் அது சொந்தம். உற்றார் என்றும் வேற்றார் என்றும் அது மக்களை பிரித்து வைப்பதில்லை. கள்ளம் கபடமற்றது அது. நேர்மையே வடிவெடுத்தது குழந்தை. மனிதன் தன்னை கடவுளின் குழந்தையாக வைத்துக் கொண்டால் அவனது தொல்லை போய்விடும், நன்மையாவும் உண்டாகும். பாலரோடு பேயர் பித்தர் பான்மையென நிற்பதுவே சீலமிகு ஞானியர் தன் செய்கை பராபரமே. தாயுமானவர்.